வியூவர்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உடல் எடையை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பழைய கா பழங்காலத்துலேருந்து மக்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து குறைக்கணும், அதிகரிச்சதுனால தான் வந்து உடலில் இருக்கிற பிரச்சனைலாம் இருக்குது. அது வந்து எதனால் வந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்க பருமன் தான் வந்து உடல் எடையை வந்து அதிகரி அதிகரிக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. நம்ம வந்து உடல் பயிற்சி செய்யாதது, அப்புறம் சரியான உணவு எடுத்துக்காதது, ஜங்க் ஃபுட்ஸு அதெல்லாம் இருக்குது. மக்களுக்கு வந்து இருக்க வந்து கவலை என்னென்னா புற்றுநோய், இதய நோய், பக்கவாதம், இதனால் வந்து நம்ம உடல் வந்து எடை அதிகரிக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து தவறான விஷயம். அப்புறம் வந்து நம்ம உடல் எடையை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம நிறையா வந்து பவுடரு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்றோம். நம்ம வந்து டெய்லி வந்து உடற்பயிற்சி செ செய்கிறது மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து மனசோர்வு இருக்கும்ல, மனசோர்வு, டிப்ரெஷனு அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தணும். அப்புறம் வந்து நிறையா ஃபுட்டு, சில பேர் என்ன நினைப்போன்னா வந்து ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கிறதுனால வந்து உடல் எடையை வந்து குறைக்க முடியாது, அதனால் வந்து டயட் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு வந்து சில பேர் இருப்பாங்க. டயட் ஃபாலோ பண்ணுறதுனால வந்து உடல் எடையை கட்டுப்படுத்த முடியாது. டெய்லி வந்து உடற்பயிற்சி செய்கிறதுனால வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். சாப்பாடு கம்மி பண்ணுறதுனால வந்து உடைய உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்றது வந்து தவறான எண்ணம். நம்ம சாப்பாட்டை கம்மி பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், கார்பன் டை ஆக்சைடு, விட்டமின்னு, ஊட்டச்சத்து இந்த மாதிரி இருக்கிறதுலாம் நம்ம உட உடம்புக்கு வந்து புரதச்சத்து இதெல்லாம் வந்து கம்மியாக கிடைக்கும். அது வந்து தவறான விஷயம். சாப்பாடு வந்து எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்திங்கன்னா வந்து மெதுவாக சாப்பிட்ணும். மெதுவானா வந்து சாப்பாடை கம்மியாக சாப்பிட்ணுங்கிறது அர்த்தம் கிடையாது. சாப்பாடை வந்து நம்ம மென்று பொறுமையாக முழுங்கணும், பொறுமையாக நிதானமாக உட்காந்து சாப்பிடணும். அவசர அவசரமாக சாப்பிட்றது மூலமாக தான் வந்து உடல் எடையை வந்து அதிகரிக்குது. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் போகிறவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடை வந்து தவிர்க்கிற தவிர்க்கிறாங்க. டைம் இல்லை, சாப்பிட முடியல அப்படின்னு. அது வந்து தவறான விஷயம். நம்ம எழுந்த உடனே உடல் வந்து ஆரோக்கியமாக செயல்படணும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஃபுட்டை வந்து நம்ம கரெக்டாக காலையில் சாப்பாடு வந்து முக்கியமான அவசியம். காலையில் சாப்பாடு எடுத்துக்கிறது மூலமாக தான் வந்து உடல் எடையை வந்து எப்படின்னா வந்து கட்டுப்படுத்தி காலையிலேருந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு வழிவகுக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி வந்து உடலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடற்பயிற்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரம், ஒரு half an hour, forty five minutes அந்த மாதிரிலாம் தேவைப்படும். அந்த மாதிரி நேரம் ஒதுக்கி பண்ண முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. சில முட்டாள்தனமாக யோசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஜிம்முக்கெலாம் போகணும், ஒருத்தங்களோட வந்து பார்வையிலேயே வந்து நம்ம வந்து உடற்பயிற்சியை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் மட்டும் டெய்லி வந்து நடந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் ஒரு நாள் முழுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு நிமிடம் வந்து உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். அதே சமயம் டெய்லி வந்து உடற்பயிற்சி செய்கிறது மூலமாக வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதும் இல்லாமல் உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். நம்ம வந்து நடக்க முடியாதனால சில பேர் வந்து சோம்பேறியாகவும் இருப்பாங்க, வேலை செய்ய முடியாமல் நடக்க முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். டெய்லி வந்து என்னால் உடற்பயிற்சி செய்ய முடியல, வீட்லேயே நம்ம வந்து செய்யலாம். நம்ம வந்து ஜிம்முக்கு போய் தான் வந்து உடற்பயிற்சி வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்ல ஃபுட்டு டைமுக்கு எடுத்துக்கணும். ஃபுட்டை வந்து நான் கட்டுப்படுத்துகிறேன், டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஃபுட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஆஸ் யூஷுவல் வந்து காலையிலையும் ஃபுட்டை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். மத்தியானம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டு தான் தூங்கணும். லிமிட்டு அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்லா மென்று பொறுமையாக சாப்பிட்ணும். டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் உடற்பயிற்சி என்னால் செய்ய முடியல அப்படின்னா நல்லா ஆரோக்கியமாக நடந்தோம்னாவே போதும். உடற்பயிற்சி வந்து செய்கிறது மூலமாக வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்க கலோரி கலோரி வந்து உடைப்போ உடை எடையை வந்து கட்டுப்படுத்தும். நல்ல கலோரி கெட்ட கலோரின்னு ரெண்டு இருக்குது, சரியா? நல்ல கலோரி வந்து உடலில் வந்து நல்ல ஃபுட்டை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக வந்து கலோரி வந்து அதிகமாகும். கெட்ட கலோரி வந்து உடல் எடையை அதிகப்படுத்தும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளில் வந்து இருபத்தஞ்சி கலோரி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. கலோரி வந்து எப்படின்னா வந்து ரெண்டு வகையான கலோரி இருக்குது, கெட்ட கலோரி, நல்ல கலோரி. நம்ம சாப்பிட்ற ச ஃபுட்டில் தான் வந்து கலோரின்றது வந்து ஃபார்ம் ஆகுது. வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமற்ற பழக்கங்களை வந்து தவிர்க்கணும். சில பேர் வந்து மருந்து இந்த ம மது அருந்துதல், அப்புறம் சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் நொறுக்கு தீனி வந்து நம்ம சாப்பிட்றோம்ல, இதனால் வந்து உடலில் வந்து கொழுப்பு சக்தி வந்து அதிகப்படுத்துது. அதனால தான் நமக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாகுது. எண்ணெய் ஆயில் ஃபுட்ஸ் ஆயில் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது மூலமாக வந்து உடல் எடையை வந்து அதிகப்படுத்தும். பிராய்லர் கோழிலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம ஜென்ரேஷன் என்ன பண்ணுறோம், பிராய்லர் பாய்லர் கோழி தான் வந்து நிறையா பேர் வந்து ஃபுட்டில் வந்து எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். தவிர்க்கிறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உணவை நம்ம எடுத்துக்கிறது மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை கட்டுப்படுத்தலாம். ஜங்க் ஃபுட்ஸு, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அப்படி பண்ணும்போது தான் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறோமானா இல்லை, கண்டிப்பாக வந்து மூணு லிட்டர் தண்ணி வந்து நம்ம வந்து டெய்லி எடுத்துக்கணும். சில பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி குடிக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால தான் வந்து வயிற்றுல வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். டெய்லி கம்பல்சரி வந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறதுனால வந்து உடல் வந்து சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து உணவு, ஊட்டச்சத்துன்னு பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, புரதம் அந்த மாதிரி இருக்க ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் வந்து காய்கறிகள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பொதுவாகவே நம்ம எடுத்துக்கிறது மூலமாக வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். கலோரி, திரவ கலோரி வந்து நம்ம உடலில் வந்து அதிகப்படுத்தும். குப்பை உணவுகளில் வந்து சர்க்கரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிற்றுண்டிகள், நம்ம வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட பிடிக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது, ஒரு கிரேவிங்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போல்லாம் வந்து பருப்பு, கேரட்டு, வெள்ளரி வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னா வயிறை வந்து சுத்தப்படுத்தியும் உடலை வந்து ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். வெயிட்டையும் வந்து குறைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் யூஸ் ஆகும். நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல ஜங்க் ஃபுட்ஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் சாப்பிட்றது மூலமாக தான் வந்து உடல் எடை வந்து அதிகப்படுத்துது. சாப்பாட்டில் வந்து புரதத்தையும் வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புரதம் வந்து சாப்பிட்றதுனால வந்து பசியின்மை, சில பேர்த்துக்கு வந்து பசி இல்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்குலாம் வந்து பசி வந்து வரத்துக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து புரதம் வந்து நல்லா வழிவகுக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் புரோட்டீன் உள்ள ஃபுட்டாக வந்து சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். காலையில் நம்ம எடுத்துக்கிற வந்து புரதத்தில் இருக்க என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு பார்க்கலாம். அதில் வந்து என்னென்னா முட்டை, ஓட்ஸு, நட்ஸு, அப்புறம் இந்த விதை அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து காலையில் உணவில் எடுத்துக்கிறது மூலமாக வந்து உகந்த நல்லது இருக்குது உடம்புல, புரதத்தை வந்து கட்டுப்படுத்தும், புரதம் வர்றதுனால வந்து உடல் எடையை வந்து வலிமையாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இப்போ வந்து நைட்டில் வந்து நல்லா தூங்கணும். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நம்ம தூங்குறதுனால வந்து உடலில் இருக்க பிரச்சனையெல்லாம் குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து நல்லா தூக்க இன்மை, நைட்டு ஒர்க்கு அந்த மாதிரி போகிறவங்களாம் வந்து தூக்க இன்மை இருக்கும். அதனாலேயும் வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு வந்து போடுறதுக்கு அறிகுறி இருக்குது. சாப்பிட்ட உடனே வந்து தூங்குறது தான் வந்து கெட்ட விஷயம். சாப்பிட்டதும் ஒரு ரெண்டு ஸ்டெப் நடந்துட்டு அதுக்கப்புறம் தூங்க, சாப்பிட்டதும் தூங்க தூங்க தான் நமக்கு வந்து உடல் வந்து எடை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டதும் தூங்கக்கூடாது. ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நைட்டில் வந்து தூங்குறதுனால வந்து உடல் வந்து வலிமையாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து நிறையா இருக்குது. நம்ம வந்து இப்படி தான் வந்து எக்ஸசைஸ் பண்ணி தான் வந்து உடலை குறைக்கணுமா அப்படின்னு இல்லாமல் சில பேர் முட்டாள்தனமாக என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஜிம்முக்கு போகிறது, ப்ரோட்டீன் பவுடரு இதை சாப்பிட்டா வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம், இந்த தண்ணியில் ஹாட் வாட்டரில் வச்சு குடிங்க, இதை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் போதும், அப்புறம் ஃபுட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க. அதனாலேயே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ப்ரோட்டீன் பவுடரு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துகிறேன், அப்புறம் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறேன், உடலை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீ நான் ஸ்லிம்மாக ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்னு நினச்சும் சில பேர் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். நம்ம டெய்லியும் வந்து எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரதன் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். நல்ல ப்ரோட்டீனான உணவெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து இந்த மாதிரி இருக்க உணவெல்லாம் எடுத்துக்கிறது மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்க வந்து சக்திகளை வந்து கட்டுப்படுத்தி நம்மளை வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் உணவு வந்து கம்பல்சரி நம்ம எடுத்துக்கிற ஒரு விஷயம். காலையில் உணவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின் சி இருக்க ஃபுட்டாக நம்ம காலையில் எடுத்துக்கிட்டோம்னாவே போதும். அந்த நம்ம காலையில் எடுத்துக்கிற ஃபுட்டால் தான் வந்து நம்ம பாடி வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வந்து செயல்படுத்துது. அதே சமயம் ட்ரை ஃபுட்ஸ் ட்ரை ஃபுட்ஸ் சாப்பிட்றதுனால வந்து உடலில் இருக்க கொழுப்பதெல்லாம் கட்டுப்படுத்தி செயல்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. முட்டைக்கோஸில் வந்து பார்த்திங்கன்னா தாதுக்களும் கொழுப்பு சக்தி குறைக்கிறதுக்கான தன்மைகளும் இருக்குது. பொதுவாகவே இந்த முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறது மூலமாக வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து முட்டைக்கோஸ் வந்து உதவி செய்யுது. அப்புறம் வந்து கொடை மிளகா கொடை மிளகா வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா கொழுப்பு சக்தி வந்து குறைக்கிற தன்மை உள்ளது. பொதுவாகவே வந்து கொடமிளகாய் வந்து உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்குது. சில பொருள்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து சாப்பிட்றதுனால வந்து உடலில் இருக்க கெட்ட சக்தியெல்லாம் வெளியே அமுச்சு விட்டு நல்ல சக்தியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நல்ல ஃபுட்டு எடுத்துக்கிறது மூலமாகவே வந்து உடல் எடையை வந்து குறைக்கலாம். சில பேர் வந்து ஜிம்மு அந்த மாதிரிலாம் போய் உடல் எடையை வந்து குறைக்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சாப்பிடாம இருந்தாவே போதும், டயட் ஃபாலோ பண்ணால் வந்து உடல் எடையை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தவறான விஷயம். நம்ம வந்து சாப்பிடாம இருக்கிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வெயிட் லாஸ் ஆகாது. நல்ல ஃபுட்டு, வெஜிடபிள்ஸு, நட்ஸு, ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து அதெல்லாம் சாப்பிட்றது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தலாம். முட்டை முட்டை நெய் சாப்பிட்றது மூலமாகவும் வந்து உடலுக்கு சக்தியும் கிடைக்கும், உடலை வந்து வலிமை பெறும். அப்புறம் வந்து உடல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் வந்து முட்டையும் நெ நெய்யும் சாப்பிட்றது மூலமாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நீங்கள் பின்பற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.